M.R. Radha அவர்களுக்கு புகழ் வாங்கி கொடுத்த நாடகங்கள்ல முக்கியமானது ரத்தக்கண்ணீர். அவர் சொன்னாலே ரத்தக்கண்ணீர் தான் ஞாபகத்துக்கு வரும். அது பின்னாடி திரைப்படமாகவும் மாறுச்சு. அந்த ரத்தக்கண்ணீர் நாடகம் முதன் முதல்ல 1949 ஜனவரி 14ஆம் தேதி திருச்சியில தான் அரங்கேறுச்சு. கியாப்பா விஸ்வநாதம் அவர்கள் தலைமையில அந்த நாடகம் அரங்கேறுச்சு. ஸோ அந்த நாடகம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அது வந்து ஒரு உலக நாடகம்னு பலரும் பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அது திரைப்படம் ஆகிறதுக்கு வந்து PA Perumal அப்படிங்கிறவர் வந்து காங்கிரஸ்காரர், அவர் வந்து அதை தயாரிக்கிறதுக்கு முன் வராரு. அப்போ M.R. Radha கிட்ட கேட்கும் போது அவர் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. அவர் பாருங்க, சினிமாவில் பெரிய வாய்ப்பு வருது, பல லட்சம் பணம் கிடைக்கும், இருந்தாலும் அவருடைய கண்டிஷன், இதை நீங்கள் படமாக எடுக்கணும் அப்படின்னா நான் நாடகத்தை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும் போது தான் ஷூட்டிங் வருவேன், நாடகத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அடுத்து இதை படமாக எடுக்கும்போது அந்த காலத்தில் அதிக சம்பளம் வாங்கினது KP Sundarambal, 1 லட்ச ரூபா வாங்கினாங்க. அவங்கள விட 25,000 ரூபா கூட சம்பளம் எனக்கு வேணும், அது கொடுத்தா தான் நான் வருவேன். அதுக்கப்புறம் என்னன்னா, அந்த படத்துடைய கிளைமேக்ஸில் வந்து இவருக்கு அந்த குஷ்டரோகம் வந்ததுனால அவருடைய மனைவியை தன்னுடைய நண்பருக்கு வந்து திருமணம் முடிக்கிற மாதிரி ஒரு காட்சியை நாடகத்தில் வச்சிருப்பாரு M.R. Radha அவர்கள். அந்த காட்சியை மாற்றக்கூடாது, திரைப்படத்திலே அந்த காட்சி அப்படியே தான் வரணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு. இந்த நாடகம் கிட்டத்தட்ட 3000 முறை மேடையேற்றப்பட்டிருக்கு. அத்தனை முறைக்கு பிறகும் அது திரைப்படமாக வந்து ஹிட் ஆகி இன்னைக்கு 70 வருடங்கள் ஆனாலும் கூட இப்பவும் அது வந்து பயங்கரமான ஒரு ஹிட் நாடகமாக இருந்துட்டு இருக்கு, ஒரு படமாக இருந்துட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் M.R. Radha அவர்களுடைய அந்த ஆளுமை அப்படின்னு சொன்னால் அதை யாராலையும் மறுக்க முடியாது. இன்றைய இளைஞர்களும் பார்க்க வேண்டிய, கொண்டாட வேண்டிய ஒரு நபர் நடிகவேல் M.R. Radha.